ஞாயிற்றுக்கிழமை சந்தையில இந்த கட்டிங் மிஷினை வாங்கினோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல இது வேலை செய்யலன்னு சொல்லியிருந்தோம். இதுல என்ன ப்ராப்ளம்னு தெரியல, அதை சரி பண்ணிட்டு இதை நம்ம புதுசு மாதிரி மாத்த போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பிளேடை கழட்டிடுவோம். இதை அமைக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இல்லை அந்த ஆரம்பிச்சுக்கு காயில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா இந்த காயிலேருந்து கார்பனுக்கு போகிற வேக வந்து கட்டாக இருக்குது. அதனால தான் மோட்ரு ஆன் ஆகவே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த காப்பர் வேகை நல்லா சீவி விட்டுட்டு கார்பன் மாட்டுற வேகில் லைட்டாக அமுக்கி விட்டோம்னா அதில் கொஞ்சம் கேப் உண்டாகும். அதில் வந்து அந்த காப்பர் வேகை நல்லா மாட்டிட்டு டைட் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். அந்த வயரு காயில் டச் ஆகாமல் இருக்க நம்ம ஒரு காட்டன் ஸ்லீவை மாட்டிட்டு ஏற்கனவே இருந்த இடத்துல வச்சு ஒரு காட்டன் ஸ்லீவை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிடணும். லாஸ்ட்டாக அது கலகாமல் இருக்கிறதுக்கு 743 பசையை ஊற்றி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மாட்டிட்டு அசம்பிள் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாம் மாட்டியாச்சு, நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இதில் கட் பண்ணி பார்த்ததுல மற்ற மார்பிள் கட்டிங் மிஷினோட இதில் பவர் அதிகமாகவே இருக்குது. அந்த சேஃப்டி கார்டு வேறு கொடுத்துருக்காங்க, இதுவும் நல்லா இருக்குது. இதில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா மற்ற மிஷினோட இதில் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா எனக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த லாக்கு. இந்த லாக் பண்ணிட்டு நம்ம அதை கழட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஒரு ஆலன் கீ இருந்தால் போதும். இதுவே மார்பிள் கட்டிங் மிஷினில் நம்மளுக்கு ரெண்டு டூல்ஸ் வேணும். அது எங்கிட்ட தொலைஞ்சு போயிருக்கும், அது தேடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கும். மிஷின் நாங்கள் எவ்வளோக்கு சந்தையில் வாங்கினோம்ட்டு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சுன்னா கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.